ஆதிதிருவரங்கம் கோவில் நிர்வாகத்தில் தொடரும் முறைகேடுகள். ஆய்வுக்குழு அமைக்க தமிழ்நாடு அரசுக்கு பொதுமக்கள் கோரிக்கை.
வானாபுரம், ஜனவரி 26. கள்ளக்குறிச்சி மாவட்டம் வானாபுரம் வட்டம் ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆதி திருவரங்கம் கிராமத்தில் அமைந்துள்ள ஆதி திருவரங்கம் ஸ்ரீ ரங்கநாத சுவாமி திருக்கோவிலில் நடைபெற்று வரும் நிர்வாக நடவடிக்கைகள் குறித்து ஊர் பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் மற்றும் சட்டப் பணியாளர்கள் கடும் அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளனர். ஆதி திருவரங்கத்தில் பிறந்து தற்போது வழக்கறிஞராக பணிபுரிந்து வரும் சேஷலட்சுமி குமார் தெரிவித்துள்ளதாவது: வரும் 28/1/22 அன்று ஆதி திருவரங்கம் ஸ்ரீ ரங்கநாத சுவாமிக்கு கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ளது. இதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தற்போது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. தமிழ்நாடு அரசின் நிதி ஒதுக்கீட்டின் காரணமாக இந்த கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக ஏற்பாடு செய்யப்பட்டு வருகிறது. இந்த சூழ்நிலையில் கோவில் நிர்வாகத்தில் உள்ள ஆர். பாக்கியராஜ் என்பவர் தன்னிச்சையாக செயல்பட்டு வருவதாக கடும் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. கோவிலுக்கு நன்கொடையாக வழங்கப்படும் பணங்களை பல இடங்களில் கையாட்சி செய்து கையாடல் செய்த பணங்களை முறையாக கணக்கில் காட்டவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து ஊரில் உள்ள பொதுமக்களுக்கும் அறங்காவலர் குழுவிற்கும் முழுமையாக தெரியும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இந்த முறைகேடுகள் குறித்து பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பினால் என்னை யாரும் கேள்வி கேட்க முடியாது என கூறி ஆட்களை வைத்து மிரட்டுவதை வழக்கமாக கொண்டுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மேலும் பணியில் சேர்ந்த 3 ஆண்டுகளுக்குள் 10 பேருக்கும் மேற்பட்ட பணியாளர்களை கோவிலில் பணியில் அமர்த்தியுள்ளார். ஆனால் அந்த பணியாளர்களில் யாருக்கும் இந்து சமய அறநிலையத்துறையின் விதிப்படி முறையான பணி நியமனம் செய்யப்படவில்லை. 2021 முதல் அமலிலுள்ள விதிகளின்படி கமிஷனர் அல்லது ஆணையாளர் உத்தரவு பெற்றே பணி நியமனம் செய்ய வேண்டும். ஆனால் எந்த அரசாணையும் பெறாமல் தனிப்பட்ட முறையில் கமிஷன் பெற்றுக்கொண்டு பணியில் அமர்த்தியுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இவ்வாறு ஏன் செய்கிறீர்கள் என பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் கேட்டால் தொடர்ந்து ஆட்களை வைத்து மிரட்டும் செயல்களில் ஈடுபடுவதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதற்கிடையே ஆதிகாலத்திலிருந்து ஆதி திருவரங்கம் கோவிலில் சாமி தூக்கும் பணிகளை ஊர் மக்கள் செய்து வருவதாகவும், ஊரில் சில எதிர்ப்புகள் எழுந்தபோது நீதிமன்றத்தை அணுகி சார்பு நீதிமன்றத்தில் நிரந்தர தடை உத்தரவு பெற்று சாமி தூக்கும் பணிகளை யாரும் தடுக்கக்கூடாது என்ற உத்தரவை பெற்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் 2022ஆம் ஆண்டு ஒரு இணை ஆணையர் நாங்களே சாமியை தூக்கிக் கொள்கிறோம் என்ற வகையில் எங்களுக்கு எதிராக உத்தரவு பிறப்பித்ததாகவும் கூறப்பட்டுள்ளது. இதனிடையே இணை ஆணையர், உதவி ஆணையர், செயலாளர் உள்ளிட்ட அனைவரையும் பார்ட்டியாக சேர்த்து சங்கராபுரம் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு நிரந்தர உறுதி கட்டளை உத்தரவு பெற்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இணை ஆணையரின் உத்தரவுப்படியே செயல்படுவோம் என கூறும் கோவில் செயல் அலுவலர் ஆர். பாக்கியராஜ், ஆணையரின் உத்தரவுப்படி பணியாளர்களை நியமிக்க வேண்டிய நிலையில் அதனை பின்பற்றாமல் தன்னிச்சையாக செயல்படுவதாகவும், இவ்வாறு விதிமீறல்கள் நடைபெறும்போது அவர் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கக்கூடாது, நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழ்நாடு அரசிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த விவகாரம் காரணமாக கும்பாபிஷேக நாளில் ஊர் பொதுமக்களிடையே அதிருப்தியும் கருத்து வேறுபாடுகளும் நிலவி வருவதாகவும் கூறப்பட்டுள்ளது. மேலும் கோவிலின் முன்புறம் உள்ள குளம் புதர் மண்டி குப்பைகள் தேங்கி காணப்படுவதாகவும், அந்த குளத்தை கோவில் நிர்வாகம் சுத்தம் செய்து பராமரிக்கவில்லை என்றும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
கோவிலுக்கு வரக்கூடிய பொதுமக்களும் அரசு அதிகாரிகளும் நேரில் வந்து பார்த்தால் இந்த நிலைமை புரியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவிலுக்கு சொந்தமான குளத்தையே பராமரிக்காமல் கும்பாபிஷேக பணிகள் மட்டும் நடைபெற்று வருவது கடும் கண்டனத்துக்குரியது என கூறப்பட்டுள்ளது. நாங்கள் செய்வோம், எங்களை யாரும் கேள்வி கேட்க முடியாது என்ற போக்கில் கோவில் நிர்வாகம் செயல்படுவதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. ஆன்மீகத்திற்காக அதிக நிதி ஒதுக்கி சிறப்பாக செயல்பட்டு வரும் தமிழ்நாடு அரசை மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்வதாக தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு முதல்வர் மற்றும் துணை முதல்வர் ஆகியோரிடம் பணிவுடன் கோரிக்கை விடுத்துள்ள அவர்கள், இந்த கோவிலுக்கு உடனடியாக ஆய்வுக்குழு நியமித்து நேரடியாக ஆய்வு மேற்கொள்ள வேண்டும் என்றும், கோவிலில் நடைபெறும் ஊழல் விவகாரங்களை கண்டறிய வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளனர். மேலும் பொதுமக்களிடமிருந்து நிதி வசூல் செய்து அந்த பணத்தை தவறாக பயன்படுத்தியுள்ளதாகவும், இவை அனைத்திற்கும் காரணம் கோவில் செயல் அலுவலர் ஆர். பாக்கியராஜ் என்பதையும் பொதுமக்கள் சார்பாகவும் சமூக ஆர்வலர்கள் சார்பாகவும் வன்மையாக கண்டிப்பதாக தெரிவித்துள்ளனர். எனவே இந்த விவகாரத்தில் ஒரு சிறப்பு குழு அமைத்து தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழ்நாடு அரசை பணிவுடன் கேட்டுக் கொண்டுள்ளனர்.